சில மாதங்களுக்கு முன்னாடி தமிழக பாஜகவின் முன்னாள் மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் திமுகவையும் திமுக தலைவர்களையும் விமர்சனம் பண்ணும்பொழுது வடக்குல எப்படி ராகுல் காந்தி இருக்காரோ அதே மாதிரி தமிழகத்துல உதயநிதி ஸ்டாலின் இருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. I think என் மண் என் மக்கள் யாத்திரை நடந்துட்டு இருந்தது இல்லையா, அந்த நேரத்துல தான் இப்படிப்பட்ட ஒரு கருத்தை அண்ணாமலை சொன்னாருன்னு நினைக்கிறேன்.
நார்த் இந்தியாவுக்கு ராகுல் காந்தி இருப்பது போல சவுத் இந்தியாவுக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் உருவாகி இருக்கின்றார்கள். அதனாலதான் தப்பு என்னன்னு தெரியல. நாம் செய்வது தப்பு, சொல்வது தப்புன்னு கூட புரிஞ்சிக்காம மாத்தி மாத்தி நேத்திலிருந்து புது எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாங்க. சனாதன தர்மம்னா இந்துத்துவான்னு ஒரு புது எக்ஸ்பிளனேஷன். இதெல்லாம் நேற்று தான் ஃபர்ஸ்ட் டைமா பார்க்குறோம்.
திரு அண்ணாமலை அவர்கள் சொல்ற மாதிரி சம்பந்தம் இல்லாம பேசி சிக்கல்ல சிக்கி ராகுல் காந்தி மாதிரியே நடந்துக்கிறது உதயநிதி ஸ்டாலினான்னு தெரியல. ஆனா தமிழகத்தின் முதலமைச்சர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இருக்கார் இல்லையா, அவரு அத மாதிரிலாம் பேசியிருக்காரு. அவரு அத மாதிரி சம்பந்தம் இல்லாம பேசி சிக்கல்ல சிக்கி இருக்காரு. தேவையில்லாத பல கருத்துக்களை சொல்லி அவர் மட்டும் சிக்கல்ல சிக்காம ஒட்டுமொத்த கட்சியையுமே சிக்கல்ல சிக்க வச்சிருக்காரு. இத மாதிரிலாம் இவர் பண்ணதுனால ராகுல் காந்தி வழியில் அரசியல் செய்யும் ஸ்டாலின் அப்படின்ற மாதிரி நெட்டிசன்கள் தொடர்ந்து பேசிட்டு வராங்க. ராகுல் காந்தி விசஸ் ஸ்டாலின் இந்த ஒரு கம்பேரிசனை, இந்த ஒரு ஒப்பீட நம்ம பின்னாடி பார்க்கலாம். பிஃபோர் that உங்களுக்கு ஒரு நியூஸ் கார்டு ஒண்ணு போடுறேன், தயவு செய்து அதை கொஞ்சம் பாருங்க. கோட்சே வழியில் செல்லக்கூடாது, காந்தி வழி, அம்பேத்கர் வழி, பெரியார் வழி. பெரியார் வழியா? ஏன்னா நமக்கான பல்வேறு வழிகள் இருக்கின்றன. மாணவர்கள் கோட்சே கூட்டத்தின் வழியில் ஒருபோதும் போய்விடக் கூடாது. மாணவர்களுக்கு கல்வித்தான் நிலையான சொத்து, அதே நேரம் சமூக அக்கறையும் தேவை. முதலமைச்சர் மு க ஸ்டாலின். கோட்சே வழியில் யாரும் செல்லக்கூடாது, காந்தி வழி, அம்பேத்கர் வழி, பெரியார் வழி. ஆமா, இந்த பெரியார் வழின்னு ஏன் நீங்க சொல்றீங்க? அப்படி என்ன வழி பெரியாரின் வழி? பிரிட்டிஷ்காரங்களுக்கு ஆதரவாக குரல் கொடுக்கிறதா, இல்லைன்னா இந்தியாவுக்கு எதிராக செயல்படுறதா? எப்படி சுதந்திர தினத்தை தமிழகத்துல ஈவே ராமசாமி கருப்பு தினம்னு சொல்லி கருப்பு கொடியை ஏத்துனாரு, அத மாதிரி பண்றதா? இந்தியா முழுக்க சுதந்திர தினத்தை சந்தோஷமா எல்லாரும் கொண்டாடிட்டு இருக்கும் பொழுது இவர் மட்டும் தனியா, இவருடைய கூட்டம் இருக்கு இல்லையா, அந்த கூட்டம் மட்டும் பாத்தீங்கன்னா இது துக்க தினம், இது கருப்பு தினம் அப்படின்ற மாதிரிலாம் அவருடைய தனிப்பட்ட வன்மத்தை இந்த நாட்டின் மீது கொட்டுனாரே, அதுவா? ஆல்ரெடி இந்த திமுக காரங்க எல்லாருமே அப்படிதான் இருக்காங்க. நீங்களே சொல்லுங்களேன், எந்த திமுக காரங்களுக்காச்சும் நாட்டுப்பற்று அப்படிங்கிறது இருக்கா? இந்தியா விசஸ் பாகிஸ்தான் வந்தா பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்றாங்க. சென்னையில மேட்ச் நடக்கும்பொழுது பாகிஸ்தானுக்கு ஆதரவாக குரல் கொடுக்குறாங்க, பாகிஸ்தானுக்கு ஆதரவாக கத்துறாங்க. பாகிஸ்தானுக்கு எதிராக, அந்த பாகிஸ்தான் டீமுக்கு எதிராக இந்தியால இருக்கக்கூடியவர்கள் ஏதாச்சும் ஒரு சில விஷயங்கள் பண்ணிட்டாங்கன்னா உடனே இங்க இருக்கக்கூடிய இந்த திராவிட சித்தாந்தவாதிகள் சாரி பாகிஸ்தான் அப்படின்ற மாதிரி வேற சொல்லிட்டு இருப்பானுங்க. சட்டமன்றத்துல கூட பாத்தீங்கன்னா ஜெய் ஹிந்த்லாம் நாங்க சொல்ல மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. திமுகவின் எம்பி ஆர் ராசா இருக்கார் இல்லையா, அவரு பாரத் மாதா கி ஜெய்ய எவ்வளவு மோசமா அருவருப்பா பேசியிருந்தாரு. தொடர்ந்து தேசத்திற்கு எதிராக என்னென்னலாம் செய்ய முடியுமோ அது எல்லாத்தையுமே செய்யற கூட்டம் இந்த திமுக கூட்டம் தான். அதுலயும் முக்கியமா இந்த ஈவேரா பேரன்கள் பேத்திகள் இருக்காங்க பாருங்க, இவங்க தான். சிச்சுவேஷன் இப்படி இருக்கும் பொழுது எவ்வளவு நாக்கா ஈவேரா வழி அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் இந்த ஒரு இடத்துல சொல்கிறாரு பாத்தீங்களா. முதல்ல ஈவேரா சொன்ன அந்த கொள்கை கோட்பாடுகள், ஈவேரா சித்தாந்தங்கள் இதைய இந்த திமுக காரங்களே ஃபாலோ பண்றது கிடையாது, திமுக தலைமை குடும்பத்துல இருக்கக்கூடியவர்களே ஃபாலோ பண்றது கிடையாது. இதுல மற்றவர்களை இந்த திமுக காரங்க ஈவேராவை ஃபாலோ பண்ணுங்க, ஈவேரா வழியில எல்லாருமே நடங்கன்னு சொல்றாங்க பாருங்களேன். ரைட்டு, காந்தி வழின்னு நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருந்தார் இல்லையா? அப்பேற்பட்ட அந்த காந்தி பற்றி, அந்த காந்தி வழி பற்றி திராவிட மாடலின் தந்தை ஈவே ராமசாமி அவர்கள் என்னெல்லாம் சொல்லியிருக்காரு, எப்படிலாம் விமர்சனம் பண்ணியிருக்காரு அப்படின்றத பார்க்கலாமா? இந்த நாட்டில் காந்தி சிலை இருப்பது அவமானம் என்கிறேன். இந்த நாட்டில் காந்தி சிலை இருப்பது அவமானம் என்கிறேன். இன்று இந்த காங்கிரஸ்காரர்கள் சொல்கிறார்களே, வெல்லிங்டன் சிலை இருக்கக்கூடாது, விக்டோரியா ராணி சிலை இருக்கக்கூடாது, நீலன் சிலை இருக்கக்கூடாது என்று. அதுபோல் காந்தி சிலை எங்கள் நாட்டில் இருக்கக்கூடாது என்று சொல்ல எனக்கும் உரிமை உண்டு. ஒரு வெலிங்டனும் நீலனும் செய்யாத அக்கிரமத்தை எங்களுக்கு காந்தி செய்துள்ளார். ஈவே ராமசாமி, விடுதலை 9/10/1957. 1957ல ஈவே ராமசாமி அவர்கள் காந்தியை பற்றி இப்படி சொல்லியிருக்காரு. இந்த நாட்டுல காந்தி சிலை இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ஈவே ராமசாமி சொல்லியிருக்காரு. ஈவே ராமசாமி அவர்கள் இதை விட மோசமான பல கருத்துக்கள் சொல்லியிருக்காரு. முக்கியமா காந்தியை குறித்து மட்டுமே அவ்வளவு விஷயங்கள் பேசியிருக்காரு. இந்த பிரிட்டிஷ்காரங்க இந்தியா விட்டு போனா இந்தியர்களால ஒரு குண்டூசி கூட தயாரிக்க முடியாது. ஏன் காந்திக்கே நாளைக்கு உடம்பு சரியில்லைன்னா அவங்களுக்கு வைத்தியம் பாக்குறதுக்கு பிரிட்டிஷ்காரங்க தான் வரணும், பிரிட்டிஷ்கார டாக்டர்கள் தான் வரணும் அப்படின்ற மாதிரி ஈவே ராமசாமி சொல்லியிருந்தாரு. இந்த நேரத்துல தாங்க நான் ஈவே ராமசாமியை ரொம்ப மிஸ் பண்றேன். உண்மையில நான் ஈவே ராமசாமியை அவ்வளோ மிஸ் பண்றேன். இப்ப மட்டும் ஈவே ராமசாமி இருந்திருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், நாடு இருக்கக்கூடிய இந்த ஒரு நிலையை பார்த்து கண்டிப்பா வைத்தெரிச்சல்ல தன தன கத்திக்கிட்டே இருந்திருப்பாரு. எப்படி இந்த ஊபிஸ்கள் பாஜகவினரை பார்த்து கத்திட்டு இருக்காங்களோ, கதைட்டு இருக்காங்களோ, அதே மாதிரிதான் ஈவே ராமசாமி அவர்களும் இருந்திருப்பாரு. ஈவே அண்ணா சொன்னாரு, நம்மளால குண்டூசி கூட தயாரிக்க முடியாதானே சொன்னாரு. நிலாவினுடைய அந்த பக்கத்துல அந்த சைட்ல நாம நம்மளுடைய விண்கலத்தை இறக்கியிருக்கோம். For the first time in aerospace history நாம தான் அந்த ஒரு விஷயத்த பண்ணியிருக்கோம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், இப்போ மட்டும் இந்த ஈவே ராமசாமி இருந்திருந்தாருன்னா குண்டூசி கூட தயாரிக்க முடியாதுன்னு சொன்ன அந்த ஒரு வாய் இந்த ஒரு சாதனையை பார்த்து என்ன சொல்லியிருக்கோம்? நம்ம நாடு செய்யக்கூடிய சாதனைகளை அவர் பார்த்திருக்கணும். என்ன பண்றது, அதுக்குள்ள அவர் போயிட்டாரு. பரவாயில்ல விடுங்க. அதான் இங்க ஏகப்பட்ட ஈவேரா பேரன்கள், ஈவேரா பேத்திகள்லாம் இருக்காங்க இல்லையா? அவங்க நம்ம பாரத தேசம் முன்னேறதை பார்த்து தனம் தனம் கத்தி கதறி கூச்சல் போட்டு சாகுறாங்க இல்லையா? அதுவே போதும், அதுவே நமக்கெல்லாம் போதும். ஓகே, இப்ப நம்ம இந்த மேட்டருக்கு வரலாம். காந்தி வழி, அம்பேத்கர் வழி, பெரியார் வழின்னு சொன்ன நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஏன் கருணாநிதி வழின்னு ஒரு விஷயத்த சொல்லவே இல்லை? கோட்சே வழிய சொன்னவரு ஏன் கருணாநிதி வழி அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லல? எல்லாருமே கருணாநிதி வழியை ஃபாலோ பண்ணுங்க அப்படின்ற மாதிரி ஏன் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லல? ஈவேரா வழின்னு சொன்னதுக்கு நெட்டிசன்கள், சங்கிகள், இந்த பாஜக நாதக ஆதரவாளர்கள் இவங்க எல்லாருமே ஈவே ராமசாமி அவர்களுக்கும் திமுகவுக்கும் இடையே நடந்த அந்த கெட்ட வார்த்தை சண்டைகள்லாம் இருக்கு இல்லையா, அதை எல்லாத்தையுமே ஆதாரமா எடுத்து போட்டு அசிங்கப்படுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓட்டு வாங்குறதுக்கு திமுக காரன் இதெல்லாம் கூட பண்ணுவான் அப்படின்ற மாதிரி ஈவே ராமசாமி அவர்கள் பக்கம் 21ல திமுகவினரை குறித்து ஒரு விஷயத்த சொல்லியிருந்தார் இல்லையா, அதெல்லாம் எடுத்து போட்டு எவ்வளவு திமுகவை நாரடிக்க முடியுமோ அப்படி நாரடிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கருணாநிதி வழின்னு சொல்லியிருந்தாருன்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இவங்க எல்லாருமே இன்னும் என்னென்னலாம் பண்ணிருப்பாங்க. கருணாநிதி அவர்கள் காலகட்டத்துல நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே எப்படிலாம் எடுத்து போட்டிருப்பாங்க. ஈவேரா வழின்னு சொன்னதுக்கே போட்டு பிதிக்கி எடுக்கிறாங்க. இதுல கருணாநிதி வழின்னு சொல்லியிருந்தாங்கன்னா அம்புட்டுதான். கருணாநிதி அவர்கள் செய்த ஊழல்கள், அப்புறம் அவர் சட்டமன்றத்துல ஜெயலலிதா அவர்களுக்கு எதிராக பண்ண விஷயங்கள், கருணாநிதி அவருடைய ஆட்சி காலகட்டத்துல நடந்த பல அவலங்கள், இது வரைக்கும் இந்த திமுக காரங்க பண்ண அக்கிரமங்கள் சொல்லிட்டு எல்லாத்தையுமே எடுத்து போட்டு நார் அடிச்சிருப்பாங்க. ஒட்டுமொத்த திமுகவையும் நார் அடிச்சிருப்பாங்க. அதுலயும் முக்கியமா மாணவர் உதயகுமாரின் கொலை இருக்கு இல்லையா, அது தினகரன் அலுவலகம் எரிப்பு, இதெல்லாத்தையும் கூட எடுத்து போட்டிருப்பாங்க. இத மாதிரிலாம் இவங்க பண்ணுவாங்கன்னு தெரிஞ்சுதான் நம்முடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் முன்கூட்டியே இத மாதிரி கருணாநிதி வழின்னு நாம சொல்லக்கூடாதுன்னு சொல்லி அந்த ஒரு வாரத்தையே தவிர்த்துட்டாரு போல. எனக்கு என்ன புரியலன்னா, ஏன் இந்த திமுக காரங்க இன்னமும் கோட்சேவையே பிடிச்சிட்டு தொங்கிட்டு இருக்காங்க? கோட்சே காந்தியை கொல்றதுக்கான காரணம் இருந்தது. காந்தியை அவர் சுட்டதுக்கு அப்புறமா அவர் எங்கேயுமே ஓடி ஒளியில அதே இடத்துலதான் நின்றுட்டு இருந்தாரு. இன்னொரு முக்கியமான விஷயம், கோட்சே காந்தியை மட்டும்தான் சுட்டாரு. ஓகேங்களா, காந்தியை மட்டும்தான் சுட்டாரு. அப்புறமா அவர் கைதாகி அவர் தரப்பு வாதங்களை நீதிமன்றத்துல முன்னெடுத்து வச்சாரு. ஆனா இந்த காங்கிரஸ்காரங்க என்ன பண்ணாங்க? கோட்சே காந்தியை சுட்டதுக்கு அப்புறமா இந்த காங்கிரஸ்காரங்க என்னங்க பண்ணாங்க? கோட்சேவின் சமூகத்தை சேர்ந்தவர்களை இந்த காங்கிரஸ்காரங்க என்னங்க பண்ணாங்க? கோட்சேவின் சமூகத்தை சேர்ந்தவங்கன்ற ஒரே காரணத்துக்காக பல சித்பவன் பிராமணர்களை அடிச்சே கொண்டு இருக்காங்க. இந்த காங்கிரஸ்காரங்க அடிச்சே கொண்டு இருக்காங்க. கோட்சேவாச்சும் காந்தியை மட்டும்தான் சுட்டாரு. சுட்டுட்டு அவர் தரப்பு வாதத்தை கூட முன்னெடுத்து வச்சாரு. ஆனா இந்த காங்கிரஸ்காரங்க என்ன பண்ணாங்க? ஒரு கலவரத்தை உருவாக்கி அந்த கலவரத்துல அத்தனை பேரை கொன்னு இருக்காங்க. இந்த விவகாரங்களை குறித்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பேசுவாரா? இதெல்லாம் எடுத்து சொல்வாரா? முதல்ல இத மாதிரிலாம் நடந்தது அப்படின்ற ஒரு விவகாரம் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியுமா? சரி, இங்க தமிழகத்துல நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் என்னங்க பண்ணாரு? முன்னாள் பாரத பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்களை கொன்ன பேரறிவாளன் இருக்கா இல்லையா, அவன் சிறையிலிருந்து விடுதலையாகி வரும்பொழுது அவனை கட்டிப்பிடிச்சு அவனுக்கு பொன்னாடையெல்லாம் அணிவித்தாரு. அவனுக்கு சால்வெல்லாம் போட்டு வரவேற்றாரு. கோட்சே வழியில் போகாதீங்கன்னு சொல்லிட்டு பேரறிவாளன் வழியில் போங்கன்னு சொல்றாரா? இல்ல, எனக்கு புரியல, சத்தியமா புரியல. கோட்சே பண்ணது தப்புன்னா பேரறிவாளன் பண்ணது அவன் பண்ணதும் தப்பு தானே? கோட்சே வாச்சும் காந்தி பண்ண ஏத்துக்க முடியாத பல காரணங்களுக்காக அவரை சுட்டாரு. காந்தியை மட்டும்தான் கோட்சே சுட்டாரு. ஆனா இந்த பேரறிவாளன் இவ என்ன பண்ணா? ராஜீவ் காந்தியை மட்டும் இல்லாம அந்த கூட்டத்துக்கு வந்த பல அப்பாவி மக்களை கொடூரமான முறையில கொன்னான். இந்த பேரறிவாளன் ஒரு தீவிரவாதி. அந்த தீவிரவாதியை நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கட்டிப்பிடிச்சு சால்வையை போட்டு வரவேற்புலாம் கொடுத்திருந்தாரு. இது மாதிரிலாம் பண்ணிட்டு இவரு கோட்சே பத்தி பேசுறாரு. சார், நீங்களா கோட்சே பத்தி பேசலாமா? இது மாதிரியான காரியத்தை பண்ணிட்டு நீங்க கோட்சே பத்தி பேசலாமா? ஓகே, இப்ப நாம ராகுல் காந்தி விசஸ் ஸ்டாலின் இந்த ஒரு கம்பாரிசன் பத்தி பார்க்கலாம். இவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஒரு ஒற்றுமைகள் அதை பத்தி பார்க்கலாம். எப்படி நம்முடைய ராகுல் காந்தி எப்ப பார்த்தாலும் லூஸ் டாக்கா விட்டு ஏகப்பட்ட பிரச்சனைகளை தானா போயிட்டு சிக்கிறாரோ அதே மாதிரிதான் நம்முடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களும் இருக்காரு. சமீப காலமா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய ஸ்பீச்சஸ்ல எல்லாம் அதிகமா கோட்சே பெயரானது அடிபட்டுட்டே இருக்கு. பாஜகவை விமர்சனம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கோட்சேவை பிடிச்சிட்டு பேசிட்டு இருக்காரு. எப்ப பார்த்தாலும் அவருடைய ஸ்பீச்ல கோட்சேவை இழுத்து விட்டுட்டு இருக்காரு. இது மாதிரி ஒரு பண்றதுனால இவருக்கு தான் ஏகப்பட்ட பேக் ஃபயர் ஆயிட்டு இருக்கு. கோட்சே பத்தி பேசுறது நமக்கு பேக் ஃபயர் ஆகுது அப்படின்றத புரிஞ்சிக்காம ஏன் தொடர்ந்து இவரு கோட்சே பத்தியே பேசிட்டு இருக்காருன்னு தான் உண்மையாலேயே புரியல. கோட்சே ஒருத்தரை மட்டும்தான் சுட்டாரு, காந்தியை மட்டும்தான் சுட்டாரு. ஆனா இந்த திமுக காரங்களால ஏற்பட்ட மரணங்கள் எத்தனை, இந்த திமுக காரங்க பண்ண கொலைகள் எத்தனை, திமுக செய்த ஊழல்களால மக்கள், அப்பாவி பொதுமக்கள் பட்ட அவஸ்தைகள் எத்தனை. இப்படி இருக்கும் பொழுது இந்த திமுகவும் திமுக காரங்களும் கோட்சே பத்தி எல்லாம் பேசலாமா? சேம் இதே மாதிரிதான் நம்முடைய ராகுல் காந்தி இருக்காரு இல்லையா, பாஜகவின் பிரச்சார பீரங்கி ராகுல் காந்தி. இவரு வீர் சாவர்கரை எப்ப பார்த்தாலும் இழுத்துட்டே இருப்பாரு. தேர்தல் பிரச்சாரங்கள்ல, பப்ளிக் மீட்டிங்ல, கட்சி மீட்டிங்ல, அப்புறம் பொதுமக்களை சந்திக்கும் பொழுது சொல்லிட்டு எந்த ஒரு இடத்துல இவர் கையில மைக்கு கிடைச்சாலும் அந்த இடத்துல வீர் சாவர்கர் பத்தி பேசாம இருக்க மாட்டாரு. அவரை வம்புக்கு இழுக்காம இவர் இருந்திருக்கவே மாட்டாரு. அதனாலே இந்த ராகுல் காந்திக்கு ஏகப்பட்ட அவமானங்கள் ஏற்பட்டிருக்கு. நீதிமன்றம் வரைக்கும் போயிட்டு காலில் விழுந்து மன்னிப்புலாம் கேட்டுட்டு வந்திருக்காரு. அதே மாதிரி பாரத பிரதமர் மோடியை விமர்சனம் பண்றேன், அவரை நான் கலாய்க்கிறேன்னு சொல்லிட்டு இந்த மோதிகளே இப்படிதான் அப்படின்ற மாதிரி பொத்தாம் பொதுவா மோதிகளே இப்படிதான் அப்படின்ற மாதிரி அருவருப்பா பேசியிருந்தாரு. விளைவு மறுபடியும் நீதிமன்றத்துக்கு போயிட்டு மன்னிப்பு கேட்டுட்டு வந்தாரு. மோடி என்பது சமூகத்தின் பெயர்னு தமிழகத்துல இருக்கக்கூடிய மக்களுக்கு தெரியாம இருக்கலாம். ஆனா அந்த இடத்திலே இருக்கக்கூடிய வடக்கிலே இருக்கக்கூடிய ராகுல் காந்திக்கு எப்படிங்க தெரியாம போச்சு? ராகுல் காந்தியும் சரி, நம்முடைய தமிழக முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இருக்கார் இல்லையா, அவரும் சரி, இவங்க ரெண்டு பேருமே ஒரே மாதிரியான அரசியல் தான் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இவரை பார்த்து அவர் காப்படிக்கிறாரா இல்லைன்னா அவரை பார்த்து இவர் காப்படிக்கிறாரா அப்படின்றதெல்லாம் தெரியல. ஆனா இவங்க ரெண்டு பேருமே ஒட்டி பிறந்த இரட்டையர்கள் மாதிரி தான் செயல்பட்டு வந்துட்டு இருக்காங்க. இங்க எப்படி தேர்தல் காலகட்டங்கள்ல ஆட்சிக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக பல கவர்ச்சிகரமான வாக்குறுதிகளை திமுக தராங்களோ, அதே மாதிரி ஏன் திமுக கொடுத்த அதே வாக்குறுதிகளை டிட்டோ காப்பி அடிச்சு அந்த பக்கத்துல நம்முடைய காங்கிரஸ் வாக்குறுதிகளா கொடுத்துட்டு வருது. இங்க எப்படி ராகுல் காந்தி பாஜக விமர்சனம் பண்றதுக்கு வீர் சாவர்கரை பத்தி எப்ப பார்த்தாலும் பேசிட்டே இருப்பாரோ, எப்ப பார்த்தாலும் வீர் சாவர்கரை இழுத்துட்டே இருப்பாரோ, அதே மாதிரி இங்க நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பாஜகவினரை விமர்சனம் பண்றதுக்கு எப்ப பார்த்தாலும் கோட்சேவையே இழுத்துட்டு இருக்காரு. இதே மாதிரி இவங்க பண்ணிட்டே இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், முடிவு எப்படி காங்கிரஸ் முக்து பாரத் இருக்கோ அதே மாதிரி திமுக முக்து தமிழகம் அப்படின்றது கூடிய சீக்கிரமே வந்துடும். 2021ல திமுக வெற்றி பெற்று ஆட்சிக்கு உட்காரும்பொழுது கூட பாத்தீங்கன்னா திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் இடையே இருந்த அந்த ஒரு ஓட் பர்சன்டேஜ் டிஃபரெண்ட் இருக்கு இல்லையா, அது ரொம்ப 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 கம்மி தான். இத்தனைக்கும் அதிமுக 10 வருஷமா தமிழகத்துல ஆட்சி பண்ணியிருந்தாங்க. திமுக வின் பண்ணி வரும்பொழுது எப்படிப்பட்ட அசூர பலத்துல வந்திருக்கணும். ஆனா திமுக அப்படிப்பட்ட அசூர பலத்துல வந்தாங்களா? இல்ல, இல்லவே இல்லை. ஏன்னா தமிழக மக்கள் விருப்பப்பட்டு திமுகவுக்கு ஓட்டு போடவே இல்லை. திமுக ஒரு சாய்ஸ் மட்டும்தானே தவிர திமுக தான் வரணும் அப்படின்ற மாதிரி எப்போதுமே இந்த தமிழக மக்கள் நினைச்சது கூட கிடையாது. சோ காங்கிரஸ் முக்து பாரத்துக்கு முன்னாடியே திமுக முக்து தமிழகம் ஆயிடும் போல இருக்க. ஏன்னா இந்த 4.5 வருஷத்துல திமுக பண்ண விஷயங்கள் வேற அவ்வளோ இருக்குது, மக்கள் பயங்கர அதிருப்தியில இருக்காங்க. சோ கண்டிப்பா திமுக முக்து தமிழகம் அப்படின்றது காங்கிரஸ் முக்து பாரத்துக்கு முன்னாடியே நடந்துரும் போல இருக்கு. ஓகே, கடைசியாக ராகுல் காந்தி மாதிரி மாத்தி மாத்தி பேசி ஆட்சிக்கு வரணும் அப்படின்றதுக்காக போலியான வாக்குறுதிகளை கொடுத்து ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா இவங்க பண்ண அக்கிரமங்கள் இருக்கு இல்லையா, இந்த திமுக பண்ண அக்கிரமங்கள் இருக்கு இல்லையா, அதுல இப்போ ஒன்னே ஒண்ணுத்தை மட்டும் பார்க்கலாம். ஆசிரியர்கள் கைது. சென்னையில் நடைபெறுவதாக அறிவிக்கப்பட்ட போராட்டத்தில் பங்கேற்பதற்காக புறப்பட்ட பகுதி நேர ஆசிரியர்கள் கைது. நாகை, பெரம்பலூர், மயிலாடுதுறை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து புறப்பட்ட பகுதி நேர ஆசிரியர்கள் ஆங்காங்கே கைது. 2021க்கு முன்னாடி இந்த ஆசிரியர்களுக்காக என்னென்னலாம் பேசினாரு, முக்கியமா அந்த ஆசிரியர்களுக்காக ஸ்பெஷலா எவ்வளவு வாக்குறுதிகளை கொடுத்தாரு. அந்த நேரத்துல அதிமுக ஆட்சி செய்யும் பொழுது சில ஆசிரியர்கள்லாம் போராட்டம்லாம் பண்ணாங்க, அதுக்கு அதிமுக கைதுலாம் செஞ்சிருந்தாங்க. அத மாதிரி ஆசிரியர்கள் கைது செய்யும் பொழுது இதே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அப்ப எதிர்கட்சி தலைவரா இருக்கும் பொழுது என்னென்னலாம் பேசியிருந்தாரு, நாங்க ஆட்சிக்கு வந்தா இதெல்லாம் செஞ்சு தருவோம்னு சொல்லிட்டு எவ்வளவு பாயிண்ட்கள் சொல்லியிருந்தாரு. ஆனா இப்போ இது மட்டும் கிடையாதுங்க, திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா தொடர்ந்து பல துறைகள்ல இருக்கக்கூடியவர்கள் போராட்டங்கள் பண்ணிட்டு தான் இருக்காங்க, ஏகப்பட்ட போராட்டங்கள் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனா இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் திமுகவின் ஜால்ரா ஊடகங்களா இருக்கிறதுனால அவங்க பண்ணக்கூடிய போராட்டங்களை பெருசா இங்க மக்கள் இடத்துல கொண்டு போய் சேர்க்கறதே கிடையாது. ஆனா அதிமுக ஆட்சி காலகட்டத்துல சும்மா ஒரு 4 பேர் போராட்டம் பண்ணியிருந்தா கூட அதை 24/7 இந்த ஊடகங்கள், இந்த பொறுக்கி ஊடகங்கள் போட்டுட்டே இருந்தாங்க. பட் திமுகவுடைய ஆட்சி காலகட்டத்துல போக்குவரத்து ஊழியர்கள், நர்சுகள், ஆசிரியர்கள் சொல்லிட்டு நிறைய பேர் போராட்டம் பண்ணியிருக்காங்க. அது பத்திலாம் பெருசா இந்த ஊடகங்கள் எடுத்து பேசவே இல்லை, டிபேட்லாம் எடுத்து நடத்தவே இல்லை. இப்ப கூட பாருங்களேன், இந்த ஆசிரியர்களை அங்கங்கெல்லாம் கைது பண்ணியிருக்காங்க இல்லையா, இது குறித்தான டிபேட்டை இந்த ஊடகங்கள் எடுத்து நடத்தினாங்களா? இல்ல, இல்லவே இல்லை. இது மாதிரி ஆசிரியர்கள் போராட்டம் பண்ணும்பொழுது அதிமுக அரசு அவங்கள கைது பண்ணியிருந்தாங்க இல்லையா, அந்த நேரத்துல நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அப்போ எதிர்கட்சி தலைவரா இருக்கும் பொழுது என்னென்னலாம் பேசியிருந்தாரு, அந்த ஒரு வீடியோவை உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன், அதை கொஞ்சம் பார்த்துட்டு வாங்களேன்.
போராடிய நேரத்தில் பெண் அரசு ஊழியர்கள் உட்பட தாக்கப்பட்டு குண்டுக்கட்டாக தூக்கி அவர்களை வேனில் ஏற்றக்கூடிய அந்த காட்சிகளை எல்லாம் நானும் தொலைக்காட்சிகளை பார்த்தேன். ஆக ஒரு காட்டு தருவார், ஒரு அராஜக ஆட்சி நடத்தக்கூடிய நிலையிலே தான் இந்த அரசு நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த அரசு அதற்கெல்லாம் நிச்சயமாக பதில் சொல்லியாக வேண்டும்.
போராட்டத்திற்கு தள்ளப்பட்டிருக்கக்கூடிய இந்த சூழலை இந்த அரசாங்கத்தை எப்படி பாக்குறீங்க? நடக்கக்கூடிய தமிழ்நாட்டு அரசு.
இது அரசாங்கம் ஒன்று இருப்பதாகவே நான் கருதவில்லை. அதற்கு பிறகு இருந்தால் தானே அதை பற்றி நான் கவலைப்பட, அதை பற்றி நான் கருதவில்லை என்பதுதான் உண்மை.
ஸோ இப்போ உங்க எல்லாருக்குமே நல்லாவே புரிஞ்சிருக்கும் ராகுல் காந்தியின் அரசியல் பாதையை எப்படி நம்முடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் ஃபாலோ பண்றாருன்னு. ஸோ அவ்வளவுதான் எனக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.